ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யோவான் எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 8வது வசனம். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கும் கர்த்தர் உங்கள் வீட்டை பார்த்து சொல்லுகிறார். உங்கள் வீட்டிலே சுகவீனமாய் கிடக்கிறவர்கள், வியாதியாய் கிடக்கிறவர்கள், பிரச்சனையிலே அல்லல் பட்டு கொண்டிருக்கிறவர்கள், இதோ இத்தனை வருட காலமாய் இந்த பிரச்சனையிலே நான் இருக்கிறேனே, இந்த போராட்டத்திலே நான் இருக்கிறேன் என்று சொல்லி இதோ துக்கப்பட்டு கொண்டிருக்கிறவர்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லி. உங்கள் படுக்கை என்ன தெரியுமா? உங்கள் பிரச்சனைகள் தான் உங்கள் படுக்கை. உங்கள் படுக்கை என்ன தெரியுமா? உங்கள் கவலைகள் தான் உங்கள் படுக்கை. உங்கள் படுக்கை என்ன தெரியுமா? உங்களுடைய தேவைகள் தான் படுக்கை. இதை எல்லாவற்றையும் நினைத்து கொண்டு நினைத்து கொண்டு நினைத்து கொண்டு இதோ நாம் தேவனை மறக்கிறவர்களாய் இருக்கிறோம். 38 வருஷம் வியாதியாய் கிடந்த ஒரு மனுஷனை கர்த்தர் பெதஸ்தா குளத்தின் அருகே கண்டு அவனை எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு போ என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் தேவஜனமே, இவனுடைய தவறு என்ன தெரியுமா? இதோ இவன் மற்றவர்களை குறை சொல்லுகிறானே ஒழிய நான் சுகம் பெற வேண்டும், நான் இந்த இடத்துல சுகம் பெற வேண்டும் என்று சொல்லி அவன் எதிர்பார்ப்பு இதோ மிகவும் குறைவாய் இருக்கிறதை ஒழிய, மற்றவர்கள் இதோ எனக்கு உதவி செய்து என்னை அந்த குளத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும், யாரும் கொண்டு செல்ல மாட்டேன் என்கிறார்கள் என்று சொல்லி குறை சொல்லிக் கொண்டே தன் ஆயுள் காலத்தை வீணாக்குகிறவனாயிருக்கிறான். தேவ ஜனமே, மனிதர்கள் நம்மை மறப்பார்கள், மனிதர்கள் மறக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் நம்மை மறக்காதவர் கர்த்தர். இந்த உதவியை செய்கிறேன் நான் உனக்கு என்று சொல்லிவிட்டு அநேகர் உதவி செய்கிற வேளையிலே இறந்து விடுகிறவர்களாய், மரித்து போகிறவர்களாய் கூட இருந்து விடுகிறார்கள். ஆனால் மரிக்காதவர், மறக்காதவர் நம் இயேசு ஒருவரே. அந்த இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகிறார், எழுந்திருங்கள், மனுஷன் மேல் நீங்கள் நம்பிக்கை கொண்டிருந்தது போதும், எழுந்திருங்கள், உங்கள் வேலையிலே நீங்கள் நம்பிக்கையாய் இருந்தது போதும், எழுந்திருங்கள், உங்கள் உறவுகளிலே நீங்கள் நம்பிக்கையாய் இருந்தது போதும். இதையெல்லாம் உங்களை படுத்த படுக்கையாக்கி விட்டதை ஒழிய உங்களை எழுந்து நடக்க செய்யவில்லை தேவஜனமே. எனவே இயேசு சொல்லுகிறார், நீ எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட, நீ நட, நிச்சயமாய் கர்த்தர் உன்னோடு நடைபோடுவார். அவர் உன்னுடைய பாதம் கூட கல்லில் இடராதபடிக்கு பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறபடியினால் போராட்டங்களோடும் பிரச்சனைகளோடும் இருக்கிற நீங்கள் துவண்டு போகாதபடிக்கு எழுந்து நடந்து செல்லுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இன்றைக்கு ஒரு அற்புதத்தை உங்களுக்கு செய்வார். ஆமேன். ஸ்தோத்திரம்.
எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக எங்கள் குடும்பங்களிலே முடங்கி கிடக்கிற எல்லா காரியங்களையும் அப்பா எழுந்து நடக்க செய்திருக்கிறதற்காய் நன்றி. நெடுங்காலமாய் நாங்கள் ஜெபித்த காரியங்கள், நாங்கள் வேண்டின எல்லா காரியங்களுக்கும் நீர் ஆம் என்றும் ஆமேன் என்றும் பதில் கொடுத்ததற்காக நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நாங்கள் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.